Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. அனைவருக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வரலட்சுமி நோன்பு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் ஃபெஸ்டிவல்ன்றதுனால நான் வந்து த்ரீ டேஸ் முன்னாடி, அதாவது டியூஸ்டேலேருந்தே நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைங்கள ஸ்கூல்லாம் அனுப்புனதுக்கப்புறம் தாம்பூலம் என்ன கொடுக்கலான்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜைக்கு வந்தவங்களுக்கு என்னெல்லாம் தாம்பூலம் கொடுத்துருந்தேன்றதை இந்த வீடியோலையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து ப்ளவுஸ் பிட், அதுக்கப்புறம் ஜெர்மன் சில்வரில் குங்குமச்சிமிழ், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், கூடவே சீப்பு, அதுக்கப்புறம் மருதாணியுமே நான் கொடுத்துருந்தேன். ஒரு ரூபாய் காயின் வச்சும் கொடுத்துருந்தேன். இதுதான் நான் வரலட்சுமி பூஜை வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துருந்தேன். நம்ம வளையல் கொடுக்கும்போது நாலு வளையலாக வச்சு கொடுத்தோன்னா ரெண்டு கையிலும் ரெண்டு ரெண்டு வளையல் போட்டுப்பாங்க. ரெண்டு வளையல் வச்சு கொடுத்தோன்னா ஒன்று ஒன்று போடுற மாதிரி இருக்கும். அதனால நான் நாலு வளையல் வச்சு கொடுத்தேன். ஸோ இதுதான் நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தேன் தாம்பூலத்துக்கான. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. நம்ம வீட்டில் விசேஷ நாட்கள் நடந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பூஜை நாட்கள் நடந்தாலும் சரி, முன்னாடி நாளே வந்து பூஜை சாமான்களை வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அடுத்த நாள் ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை எல்லாமே. நான் வந்து புதன்கிழமை மார்னிங்லேருந்தே நான் பூஜை சாமான்களை விளக்கி குங்குமம் மஞ்சள் இட்டாச்சு. ஏன்னா குழந்தைங்க வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எந்த வேலையுமே பண்ண முடியாது. அதனால் எல்லா வேலையுமே மேக்ஸிமம் புதன்கிழமை அன்றைக்கே நான் முடிச்சிட்டேன். பூஜை சாமான்கள் வந்து பளபளப்பாக இருக்கணும்னா நார்மலாகவே நம்ம புளி, எலுமிச்சை பழம், சபீனா லிக்விட் சேர்த்து இதை நம்ம வாஷ் பண்ணாலே பூஜை சாமான்களை பளபளப்பாக ஆகிடும். என்கிட்ட இருக்கிற வெள்ளி பூஜை சாமான்கள் எல்லாமே முன்னாடி நாளே நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்டேன். டிஷ்யூ பேப்பர் ரோல் பண்ணி நான் ஒரு கவரில் சேஃப்டியாக நான் வச்சுடுவேன். ஸோ இப்படி தான் என்னோடய வெள்ளி சாமான்களை நான் மெயின்டைன் பண்ணுறேன்.
வெள்ளி சாமான் பளபளப்பாக இருக்கணும்னா திருநூறு யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா வெள்ளி சாமான்களுமே வந்து பளபளப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, வெள்ளி சாமான்களுக்கு தேவையான குங்குமம் மஞ்சள்லாம் இட்டு நான் அதையுமே ரெடி பண்ணிட்டேன். மகாலட்சுமி அம்மன் வெள்ளி சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் மஞ்சள் இட்டு ஸோ ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பனானா ஸ்டாண்ட். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் அந்த வாழைக்கன்று வைப்போம் இல்லையா, விழுந்து விழுந்து போயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து இந்த பனானா ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். லக்கி பாட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ புதன்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு சாரீ கட்டணும் இல்லையா, ஸோ இந்த சாரீ தான் வாங்கியிருந்தேன். ரெட் கலர் ஃபுல்லாக பா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ரெட் கலரும் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் பார்டருமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேக் ட்ராப் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் வாங்கியிருந்த பேக் ட்ராப் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த பேக் ட்ராப் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ அதனால் என்கிட்ட இருக்கிற தோரணம் எல்லாமே எடுத்து அந்த பேக் ட்ராப்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அம்மனோட சாரியை வந்து பிளேட்ஸ் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நான் வந்து புதன்கிழமை நைட்டே வந்து சாரீ எல்லாமே ட்ரா பண்ணிட்டேன். முகம் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த நாள் தான் முகம் வைப்பேன். மணி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஆயிடுச்சு. இதை நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கவே எனக்கு கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் பசங்களை தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். அம்மனுக்கு சாரியும் நான் கட்டிட்டு முகம் வந்து அடுத்த நாள் நான் வச்சுடுவேன் அம்மனுக்கு. தேர்ஸ்டே மார்னிங்லேருந்தே நான் வந்து காலையில் மார்க்கெட் போய் பூவெல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன். பூ வந்து எங்கள் மாமியார் வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. மீதி வேலை எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன். கலசம் ஏற்பாடு பண்ணணும் இல்லையா, கலசம் ரெடி பண்ணுறதுக்கான எல்லா திங்ஸுமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். கலசம் ரெடி பண்ணுறதுக்கான டைமும் வந்துடுச்சு. கலச சொம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு கலசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து அரிசி வச்சு தான் கலசம் போடு வைப்பேன். ஸோ அரிசி நம்மளுக்கு போட்டதும் மஞ்சள் குங்குமம் கிராம்பு போ போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வெத்தலை பாக்கு, பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காதோல கருகமணி. ஸோ இதெல்லாமே தான் நான் கலச தேவையான பொருட்கள் போட்டிருந்தேன். பச்சை கற்பூரம், நாணயம் வந்து லெவன் ருபீஸ் நான் போட்டிருந்தேன். எலுமிச்சை பழம், ஜவ்வாதுமே நான் போட்டிருந்தேன். ஸோ இதுதான் நான் கலசத்துக்கு சேர்த்த பொருட்கள் எல்லாமே இதுதான். ஸோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பொட்டு வச்சு நான் கலசத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன்.
அம்மனை உள்ளே அழைக்கிறதுக்கான நேரமும் வந்துடுச்சு. தேர்ஸ்டே ஈவினிங் தான் அம்மனுக்கு தீப தூப ஆராதனை காட்டி நெய்வேத்தியம் வச்சு அம்மனை உள்ளேயும் அழைச்சிட்டு வந்தாச்சு. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து ஸ்பெஷலாக அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த வருஷம் நான் நடந்தது நடத்தி முடித்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் டால் தான் ரொம்ப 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 ஆசைப்பட்டு வாங்கினது. ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை தான். ஸோ இந்த அம்மன் டால் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆடியோ ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். ராயபுரத்தில் இருக்கிற லக்கி பாட்டில் தான் நான் இந்த அம்மன் டால் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஸ்வீட், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அம்மனோட முகமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப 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 ஆசைப்பட்டு வாங்கின இந்த அம்மனோட முகம், அம்மனோட டால். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த ஜுவல்மே வந்து பார்த்திங்கன்னா சென்னை புரசைவாக்கத்தில் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அந்த ஜுவல் கிடச்சிருந்தது. அம்மனுக்கு போட்டதும் அவ்வளோ அழகாக இருந்தது. கிரீடம் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னை பாரிஸில் தான் வாங்கியிருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த மாலை எல்லாமே போட்டதுமே அம்மனோட அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ கண் குளிர பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரைடே மார்னிங் வந்து அம்மனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமும் ரெடி பண்ணி இலை போட்டு நெய்வேத்தியெல்லாம் வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு.
பூஜைலாம் முடிஞ்சதும் வீட்டுக்கு பெரியவங்களை கூப்பிட்டு இருந்தோம். ஸோ பெரியவங்க வந்து சாப்பிட்டுட்டு வாழ்த்துட்டு தாம்பூலம் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு நான் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லை, என்னோடய நாத்தனாருமே வந்திருந்தாங்க. எனக்கு மொத்தம் மூணு நாத்தனார். ஸோ ரெண்டு நாத்தனார் வந்திருந்தாங்க. ரெண்டாவது நாத்தனார் வந்து வெளியூரில் இருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து எனக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாழ்த்துட்டு போனாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, ஈவினிங் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு பதினெட்டு வருஷம் கழித்து நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுமே வந்திருந்தாங்க. அவங்க தான் பூஜையை நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டு போனாங்க. என்னோடய அண்ணா அண்ணியும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க அந்த பாட்டுமே பாடியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜையும் நான் முடிச்சிட்டேன். கலசம் வந்து அரிசி டின்னில் இறக்கிடணும். இந்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்குமே அந்த அரிசி டின்னில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கிட்டாங்க அப்படின்றது ஐதீகம். ஸோ நானும் அப்படி தான் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் வரலட்சுமி நான் நினச்ச மாதிரி நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுத்தாங்க மகாலட்சுமி அம்மா. மகாலட்சுமி அம்மாவோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும்.
இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக டைம் இருந்ததுன்னா எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, bye. கடவுள் அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்.